வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு 5/3/2022ங்க, மார்ச் 5ஆம் தேதி சனிக்கிழமைங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் 5/3/2022ங்க, சனிக்கிழமை. தமிழில் பிலவ வருடங்க, மாசி 21 வளர்பிறை நாளுங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மிகவும் ஒரு யோகமான அமைப்பாக ராசியிலேயே சந்திரன் வந்து அமர்ந்துள்ளாருங்க. இது தவிர ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருவுடன் புதன் மற்றும் சூரியன் கிரகங்கள் சேர்க்கை பெற்றுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிகமான நன்மைகள் நடக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான நாள்னு கூட சொல்லலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பா இருக்குங்க. எப்படி பணம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே வந்து பழைய பாக்கி ஏதாவது பெண்டிங் வச்சிருப்பீங்க, வசூல் பண்ண வேண்டிய பணங்கள். அந்த பணத்தை இன்னைக்கு உங்களுக்கு நீங்க வசூல் பண்ண முடியும். நீங்க கொஞ்சம் ப்ரெஷர் போட்டீங்கன்னா போதும், உடனடியாக உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. இந்த பணம் அவ்வளவுதான், இனிமே வரவே வராது நீங்க முடிவு பண்ணி வச்சிருந்த பணத்தை கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா போட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பா வந்துருங்க. அதனால உங்களுடைய நிதி நிலைமை கண்டிப்பா மேம்படுங்க. இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க பண வரவுகளை எளிமையாக்கிக்க முடியும். உங்களுக்கு புதிய பண வரவுகளை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். எனவே பழைய பாக்கிகளை வசூல் செய்து கொள்ளுங்கள். இந்த தினம் வீட்டிலும் அல்லது வேலையிலும் சில சில அழுத்தங்கள் இருக்கலாங்க. அது கோபத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் நன்மைகள் இன்றைய தினம் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காதுங்க. இன்னைக்கு வந்து வாஸ்து நாளுங்க. அதனால இன்னைக்கு புதுமனை புகுவிழாவுக்கு உகந்த நாளா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களது அண்டை வீட்டார் மற்றும் உங்களது நெருங்கிய சுற்றத்தார் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆடம்பரமா இருக்க முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்க தாராளமா மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்க ஒதுக்கிக்கிட்டு உங்களை நீங்க கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால நீங்க உங்களுக்கான தீங்குகள் ஏற்படாத வண்ணம் அதை தற்காத்துக் கொள்ள அது உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக மிகச்சிறந்த நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு நீங்க டிராவல் பண்றதுக்கு எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் டிராவல் பண்றதுனால, பயணங்கள் பண்றதுனால உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. பயணங்களின் போது இன்றைக்கு ஏதாவது ஒரு பிரபலத்தை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் உங்கள் பயணங்கள் மூலமாக கண்டிப்பா இன்னைக்கு ஏற்படுங்க. அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம்.
சில ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமா உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருக்குங்க, அது இதுல சேராது. நண்பர்கள் மூலமாக சில அலைச்சலும் அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால உங்களுக்கு அனுபவம் தான் அதுல மிச்சமா இருக்கும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாகவும் லாபங்கள், அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்துல முதலீடு செய்யறவங்க சற்று யோசிச்சு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அதை நீங்க செஞ்சீங்கன்னா வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். எந்த விதமான தீங்கும் நிலையிறாது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க மிக அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைப்பெறுங்க. அதனால இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கை கண்டிப்பா மகிழ்ச்சிகரமானதாகவே அமையும். உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல அழைப்புகள் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து வரும் என்பதால் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் மிகவும் ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள். இன்னைக்கு நீங்க ஏதாவது பொருள் வாங்குறீங்கன்னு வைங்களேன், அந்த பொருள் எதுக்கு யூஸ் ஆகும், இப்ப யூஸ் ஆகுமா, இல்ல பின்னாடி வாங்கினா கூட போதுமா அப்படின்ற விஷயங்களை நீங்க யோசிச்சு வாங்குறீங்க. சும்மா வாங்கி வச்சுட்டு அது சும்மா அதுல பணத்தை நீங்க முடக்கி வைக்கிறதுக்கு பதிலா இன்னைக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்க பொருளை வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. எனவே பொருளை ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு வாங்குறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தருங்க. உங்களுடைய சேவிங்ஸை அது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியா இருக்கும். எனவே கண்டிப்பா இன்றைய தினம் நீங்கள் பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்கும் பொழுது அது தேவையா அல்லது அது இப்பொழுது அவசியம் தானா என்பதை யோசித்து உங்களுக்கு நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்கிட்டாதான் அதுக்கான பதில் கிடைக்கும். அதனால பொருட்களை வாங்கும்போது தேவையில்லாம சில பணத்தை வந்து அதில் முதலீடு செஞ்சு அதில் முடக்கி வச்சிடாதீங்க. வியாபாரிகள் அந்த மாதிரிதான் இன்னைக்கு தேவையில்லாம முதலீடுகள் நீங்கள் செய்ய வேண்டாம். சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல லாபங்கள் கிடைக்கும்னு நீங்க உறுதியா சில ஃபேக்டர்ஸ் வச்சு நீங்க நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க முதலீடு செய்யலாம். இல்லைன்னா நீங்க அதை இன்றைய தினம் தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள் மூலமா மிகுந்த மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. குழந்தைகள் தான் உங்க வீட்டுல வந்து முக்கியமான ஒரு ஆன்மா போன்றவர்கள். குழந்தை இல்லாத வீடு வந்து உடல்ல வந்து ஆன்மா இல்லாத ஒரு உடல், வெற்று உடல் மாதிரிங்க. எனவே குழந்தைகள் மூலமா உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் உண்டு. குழந்தைகள் மூலமா உங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலமா அமைப்பெறுவீங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மனசுல புதிய சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளா அமைப்பெறுவீங்க. புதுசு புதுசான ஐடியாக்கள், புதுசு புதுசான யோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனதில் தோன்றும். அதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கான முயற்சிகளை, உழைப்பை நீங்கள் கண்டிப்பாக போட்டால் எல்லா விதமான முயற்சிகளுமே மேற்கொள்ளலாங்க. விலையுயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வங்கள் உங்களுக்கு இப்ப அதிகரித்து காணப்படுறதுனால நீங்க சில ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உண்டுங்க. எந்த ஒரு பொருளை வாங்குற மாதிரி இருந்தாலும் அதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அது இப்போ அவசியம் தானா, பின்னாடி வாங்கினா போதுமா அப்படிங்கிறது நீங்க செக் பண்ணிட்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் உங்களது நண்பர்கள் மூலமாகவும் கிடைக்குங்க. பயணங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இருந்தாலும் நண்பர்கள் மூலமா சில அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு அனுபவங்கள் இன்றைய தினம் மிகச்சிறந்த கை கொடுக்கும் என்பதனால உங்களுக்கு பயணங்களில் எந்த விதமான தயக்கமும் தாமதமும் தேவையில்லைங்க. பயணங்கள் மூலமாக சில விஐபிகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாங்க. வியாபாரத்துல மட்டும் நீங்க முதலீடு செய்யற போது சற்று யோசிச்சு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு குழந்தைகள் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஆனந்தம் பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு குழந்தையோட குழந்தையா நீங்க விளையாடி மகிழ்றதுனால நீங்களும் ஒரு குழந்தையா உணரக்கூடிய ஒரு சிறந்த தருணத்தை அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிவப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஏன் பிடிக்கல, நம்ம என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது வீடியோ குவாலிட்டி அது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியா இருக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.